இது எவ்வளோண்ணா?
அது ஐநூறுபாண்ணா.
இது ஐநூறுரூவா. நூறு காய், நூறு காய் பத்து கிலோ ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறாங்க. பாருங்க, பழம்லாம் நல்லா தெளிவான பழமா இருக்கு.
apple, ஆரஞ்சு, பேரிக்காய் எல்லா ஃப்ரூட்ஸும் இங்கே கிடைக்கும். திராட்சை எல்லாம் வந்து எக்ஸ்போர்ட் குவாலிட்டி எல்லாம் கிடைக்குங்க. இது வந்து Bangalore Huskur gate fruit market, Singanagrahara ரோடில் தான் இருக்குது. இங்கே மொத்தம் ஹோல்சேலில் வாங்கினீங்கன்னா அவ்வளோ விலை கம்மியாக கிடைக்கும்.
Hi friends, welcome back to Abu All in All Tamil. இன்னைக்கு நம்ம பெங்களூர் ஹுஸ்கூர் கேட் ஃப்ரூட் மார்க்கெட் தான் பிடிக்க போறோம். சிங்கனாகரா ரோட்ல தான் இருக்கு. ரொம்ப பெரிய மார்க்கெட், கர்நாடகாவிலே ரொம்ப பெரிய மார்க்கெட்டு. வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். நம்பர்லாம் டிஸ்பிளே கொடுத்துறேன். அதுக்கு மேலே நம்ம வீடியோக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
பிரவாசி இம்பேக்ட்ஸ் மண்டிக்கு தான் வரும். இன்றைக்கி என்ன ரேட்டு போகுதுன்னு நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. பிரவாசி இம்பேக்ட்ஸ் மண்டி நம்பர் இருக்குங்களா?
Pravasi Impex E ten.
E ten E ten Pravasi Impex E ten மண்டிக்கு தான் வந்துருக்கா. நீங்கள் எவ்வளோ இது orange?
இது வந்து South Africa mandarin sweets இருக்கிறதுல ஏ ஒன் குவாலிட்டி.
South Africa mandarin ஸ்வீட்டு இருக்குது, ஏ ஒன் குவாலிட்டி. ம் ரெண்டாயிரம் ரூபா ரேட்டு.
ரேட்டு ரெண்டாயிரம் ரூபா.
எவ்வளோ? பத்து கிலோ பாக்ஸுங்களா?
பத்து கிலோ பாக்ஸு ரெண்டாயிரம் ரூபா.
பத்து கிலோ பாக்ஸ் ரெண்டாயிரம்.
இதில் வந்து ரெண்டு மூணு சைஸ் இருக்குது.
ஆ
இது வந்து ரெண்டாம் நம்பர். இது மூணாம் நம்பர் இதோட சின்னது வரும்.
இது ரெண்டாம் நம்பரு. மூணாம் நம்பர் இதோட சின்னது வரும். இது எவ்வளோண்ணா? ட்ராகனு
இது டிராகன் ஃப்ரூட்டு ஏழ்நூறுபா.
ஏழ்நூறுவா. எவ்வளோ? பத்து கிலோங்களா?
பத்து கிலோ, ஒம்பது கிலோ தான் வரும். இல்லை இல்லை பத்து கிலோ பாக்ஸ் சேர்த்து ஃப்ரூட் ஒம்பது
ஒம்பது கிலோ வருது. பாக்ஸு பத்து பத்து கிலோ எவ்வளோ? ஒம்பைநூறுரூவா
ஒம்பது கிலோ பழம்
ரேட்டு. ஏழ்நூறுவா, ஒம்பைநூறுவா, ஏழ்நூறுவா.
ஏழ்நூறுபா. ஏழு இன்னைக்கு ரேட்டு ஏழு.
பார்த்துங்க, பத்து கிலோ ட்ராகனு ஏழ்நூறுவா கொடுக்குறாங்க. உள்ள ஹோல்சேல் ரேட் தான். இது எவ்வளோண்ணா?
இது வந்து கிரேப் ஃப்ரூட் சக்கோத்தா ಅಂತ ಹೇಳ್ತಾರೆ.
ஏ சொக்காத்தன் கிரேப் ஃப்ரூட்ஸு
கிரேப் ஃப்ரூட் ಹದಿನೈದು ಕೆ ಜಿ, பதினஞ்சு கிலோ ரெண்டாயிரம் ரூபாய்.
பதினஞ்சு கிலோ ரெண்டாயிரம் ரூபா. பதினஞ்சு கிலோ. இது இதெல்லாம் சொல்லிட்டீங்கல்ல. இது கிரேப்ஸ்ண்ணா
ಸಾವಿರದ ಎಂಟುನೂರು ರೂಪಾಯಿ, ஆயிரத்தி எட்நூறுபா.
ஆயிரத்தி எட்நூறுரூவா. எவ்வளோ? பத்து கிலோவா?
அஞ்சு கிலோ, அஞ்சு கிலோ
அஞ்சு கிலோ ஆயிரத்தி எட்நூறு.
கிரிம்சன் கிரேப்ஸ்
இது என்ன?
அது ஆயிரம் ரூபாய்.
ஆயிரம் ரூபாய். ஆயிரம் ரூபாயா? இல்லை எட்டு கிலோவா?
ஏழு கிலோ,
கொஞ்சம் பக்கம்.
ஏழு கிலோ ஆயிரம் ரூபாய்.
ஏழு கிலோ ஆயிரம் ரூபா. ஆ ஏழு கிலோ ஆயிரம் ரூபா. இது எந்த ஊர்லேருந்து வருதுண்ணா?
சைனாவிலேருந்து வரும்.
சைனா, சைனா கிரேப்ஸ் ஏழு கிலோ ஆயிரம் ரூபாயா? இது எவ்வளோண்ணா பேரிங்க?
மூணாயிரத்தி ஐநூறுரூபா. South Africa green berry, green berry
மூணாயிரத்தி ஐநூறுரூவா. South South Africa மூவாயிரத்தி ஐநூறு. பத்து கிலோவா?
பதிமூணு கிலோ
பதிமூணு கிலோ. பதிமூணு கிலோ ஆயிரத்தி ஆயிரத்தி முந்நூறு. மூவாயிரத்தி
ஆயிரத்தி மூணாயிரத்தி ஐநூறு.
மூவாயிரத்தி நானூறுரூவா. இப்போ பதிமூணு கிலோ மூவாயிரத்தி ஐநூறுரூவா சவுத் ஆப்பிரிக்கா பேரு. இது ஆப்பிள்னா
பிங்க் லேடி மூணாயிரம் ரூபாய், பதினெட்டு கிலோ.
பிங்க் லேடி எவ்வளோ? பதினெட்டு கிலோ மூவாயிரம் ரூபா. பதினெட்டு கிலோ பிங்க் லேடி மூவாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. இதோட கம்மியில் apple இருக்குங்களா?
கம்மி விலை.
லோக்கலாக காஷ்மீர், ஊட்டி, சிம்லா வரல.
எல்லாமே இம்போர்ட்டட் மட்டும் தான்.
இம்போர்ட்டட் மட்டும் தான் நீங்கள் வச்சுருக்கீங்க. பாருங்கள், இம்போர்ட்டட் மட்டும் தான் வச்சுருக்காங்க. வேணுங்க கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். நான் கான்டாக்ட் நம்பர்னா
Nine one seven six
nine one seven six eight six
five one eight Five one eight four.
Five one eight four. Okay, எங்கே வேணாலும் அனுப்பிச்சுடுவீங்களா? கான்டாக்ட் பண்ணால் பார்த்துங்க. ஃபுல்லாக அங்கே வர லோடு லோடாக ஏற்றிக்கிட்டு இருக்காங்க. ஃபுல்லு பெரிய மார்க்கெட் இது. சவுத் இந்தியாவில் பெரிய மார்க்கெட் இருக்கணும், அதுக்கு பெரிய மார்க்கெட் இது. வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். டிஸ்பிளேல நம்பர் கொடுத்துறேன். பாருங்க, பெங்களூர் ஹுஸ்கூர் கேட் ஃப்ரூட் மார்க்கெட் தான் வந்திருக்காங்க. பாருங்க, லோடு லோடாக இறக்கிட்டு இருக்காங்க. பூரா பப்பாளி, வாட்டர் மெலன் வச்சுருக்காங்க அவங்க. இன்னைக்கு எவ்வளோ ப்ரைஸ் போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம அண்ணன்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோம். அண்ணா வணக்கம்ண்ணா.
ஆ வணக்கம், நான் சொல்லுங்கண்ணா.
அன்னைக்கு உங்கள் கடையில் என்னென்ன ரேட்டு போகுது, என்னென்ன ஃப்ரூட்ஸ் வச்சுருக்கீங்க, எல்லாம் வந்து குவாலிட்டி மேலே கொஞ்சம் சொல்லுங்கள். உங்கள் மண்டி பேர், உங்கள் பேர் சொல்லுங்கள்.
சார், நம்ம வந்து H two பேர் சீனிவாசன்.
X two. கொஞ்சம் கொஞ்சம் சவுண்டாக பேசுங்க.
சீனிவாசன்.
சீனிவாசன் உங்கள் பேர்.
நம்மகிட்ட வந்துட்டு வாட்டர் மெலன் இருக்குது இப்போதைக்கு.
வாட்டர் மெலனு வேறு?
செகண்ட் கட்டிங் வந்திருக்கு.
ஆ,
வந்து ஒரு பதினஞ்சுலேருந்து பதிமூணுக்குள்ளே போயிட்டுருக்கு.
எவ்வளோண்ணா? பதினஞ்சுலேருந்து பதிமூணு.
பதிமூணு.
பதிமூணு ரூபாயிலேருந்து லாஸ்ட் பதிமூணு ரூபாய்க்கு கொடுத்துருவாங்க. உங்களுக்கு வேணுங்கிற கான்டாக்ட் பண்ணி கான்டாக்ட் நம்பர்லாம் டிஸ்பிளேல கொடுத்துட்றேன். இது ஃபர்ஸ்ட் குவாலிட்டிங்களா? பதிமூணு ரூபா. செகண்டா?
ஆ, செகண்டு.
Second quality. வேறு என்னென்ன வச்சுருக்கீங்க? பப்பாளி எவ்வளோ ரேட்டு? கிலோ இருபத்தெட்டு ரூபா. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி தான். ஃபர்ஸ்ட் குவாலிட்டி பார்த்தீங்கன்னா பப்பாளி இருபத்தெட்டு ரூபா சொல்லுவாங்க. இன்னும் பெருசு பெருசாக இருக்குது சைஸ்லாம். இது நாட்டுக்காய்ங்களாண்ணா? நாட்டுக்காய் அது? நாட்டுக்காய். ஓகே. இப்போ எவ்வளோ வேணாலும் அனுப்பிச்சுடுவீங்களா? குறைஞ்சது எவ்வளோ எவ்வளோ எடுக்கணும் உங்கள்கிட்ட?
குறைஞ்சதுனாக்கா லாஸ்ட் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் வந்தால் கொடுப்போம்.
Twenty five rupees. ஆ, இல்லை இல்லை, லாஸ்ட்டு எவ்வளோ கிலோ எடுக்கணும் உங்கள்கிட்ட?
வந்து நூறு கிலோக்கு மேலே இருந்தாக்கா கொஞ்சம் அந்த முன்ன பின்ன எக்ஸ்சேஞ்ச் பண்ணி
பத்து கிலோவுக்கு மேலே? ஆ, நூறு கிலோ மேலே எடுத்தீங்கன்னா எடுத்தாங்கன்னா கம்மி பண்ணுவீங்க. ஆ, ஓகே. உங்கள் கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்கள்.
double nine one six four three one eight four one.
Double nine one six four three one eight four one. எங்கே வேணாலும் அனுப்பிச்சுடுவீங்களா கால் பண்ணால்? ஓகே, பார்த்துங்க. வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். டிஸ்பிளே நம்பர் கொடுத்துட்றேன். இது ஹெச் டூங்களா?
H two H two.
H two என்ட்ரன்ஸ்லேயே இருக்குது பாருங்கள். ஹெச் டூ, ஹெச் ஒன்று, ஹெச் டூ மண்டி வந்து வாட்டர் மெலன் பப்பாளி வச்சுருக்காங்க. வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம்.
ஏ ஆர்பி மண்டி, ஆர்பி ஃப்ரூட்ஸ்.
ஆ, ஆர்பி மண்டி. உங்கள் பேர்?
பேர் ராஜீவ்காந்தி.
ராஜகாந்தி. இன்னைக்கு எவ்வளோ ஃப்ரூட்ஸ் போகுதுன்னு சொல்லிட்டு குவாலிட்டி மேலே கொஞ்சம் சொல்லுங்கள்.
ராஜீவ்காந்தி. அண்ணா இந்த குவாலிட்டி பாருண்ணா, எழுபது பீஸ் வருண்ணா.
ஆ, இது எழுபது பீஸ் வரும். ப பத்து கிலோ பாக்ஸா?
ஆ எட் பத்து கிலோ பாக்ஸு எட்நூற்றி ஐம்பது ரூபாண்ணா.
ஆ, எவ்வளோண்ணா ரேட்டு? எட்நூற்றம்பது ரூபா.
ஆமாண்ணா.
பார்த்துங்க, எட்நூற்றம்பது ரூபா, எழுபது பீஸு, பத்து கிலோ பாக்ஸ் வரும். இதுண்ணா பெரிய சைஸு?
இது பெரிய சைஸ்ண்ணா, நாற்பது பீஸ் வரும்.
நாற்பது பீஸு
ஆ ஆயிரத்தி நானூறுபாண்ணா.
ஆயிரத்தி நானூறுரூவா.
நானூறுபாண்ணா.
நாற்பது பீஸு பத்து கிலோ ஆயிரத்தி நானூறுரூவா. இதுண்ணா பே பெங்களூர் ஹோல்சேல் மட்டும்தான்.
பெங்களூரில் தான் இந்த ரேட்டுண்ணா. ஆ ஹோல்சேலு. ஆ அது ஐநூறுரூபாண்ணா.
இது எவ்வளோண்ணா?
நூறு காய்ண்ணா, நூறு பீஸ்.
இது ஐநூறுரூவா. நூறு காய், நூறு காய் பத்து கிலோ ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறாங்க.
ஆ ஆமாண்ணா
பாருங்க, பழம்லாம் நல்லா தெளிவான பழமாக இருக்குது.
ஆமாண்ணா.
இதுண்ணா
இது ஏழ்நூறுபாண்ணா, எழுபது காய்ண்ணா.
ஏழ்நூறுவாயா?
ஆமாண்ணா ஆமாண்ணா.
எழுபது காய் ஏழு ஏழ்நூறுவா. வேறு பத்து கிலோ பாக்ஸ் தான்.
பத்து கிலோ பஸ்.
இதுண்ணா?
இதுண்ணா அது ஐநூறுரூபாண்ணா.
இது இது ஐநூறுரூவா.
ஆமாண்ணா.
இது ஐநூறுரூவா. அது பத்து கிலோ பாக்ஸ் தான். நூறு காய் வருமா?
பத்து கிலோ பஸ் எல்லாமே மாதுளை எல்லாம்.
பத்து கிலோ பாக்ஸ் தானே?
பத்து கிலோ பாக்ஸ் தான்.
பத்து கிலோ box.
உங்கள் கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்கள்.
Contact number nine six eight six zero eight one three nine one.
Nine six eight six zero eight one three nine ஒன்று. எங்கே வேணாலும் அனுப்பிச்சுடுவீங்களா?
எங்கே வேணாலும் அனுப்பிச்சுடலாம்.
மினிமம் எத்தனை பாக்ஸ் எடுக்கணும் உங்கள்கிட்ட?
நம்ம டெய்லி ஐநூறுரூபா சார் காலி ஆகுதுண்ணா. ஐநூறுரூபா அறநூறுபா சார்.
ஆ, டெய்லி ஐநூறு ஆறு அறநூறு பாக்ஸ் காலி ஆகுது. உங்கள்கிட்ட எவ்வளோ எடுக்கணும்னு கஸ்டமர் ஃபோன் போட்டா எவ்வளோ வேணாலும் எடுக்கலாம்.
எவ்வளோ வேணாலும் எடுக்கலாம் நீங்கள்.
இப்போ ஒரு பாக்ஸ் மேலே ஆ பத்து கிலோவுக்கு மேலே எவ்வளோ வேணாலும் எடுக்கலாம்.
இந்த தம்பி புத்தூர் ஒசூர்லேருந்து வந்துக்கிறான் தம்பி.
ஆ ஆ
இப்போ இருபது பாக்ஸ் எடுத்துட்டு போகிறான்.
இருபது பாக்ஸ் எடுத்து போகிற அப்படி பாருங்க.
எங்கள் அண்ணன் இவர் தான் பெரியவர்.
ஆ என்ன ஆ
அவர் தான் பில் போட்டு ரைட் அவர் தான்.
ஓகே, ரொம்ப thanks தான். வணக்கம்ண்ணா. உங்கள் நீங்கள் என்னென்ன ஃப்ரூட்ஸ் வச்சுருக்கீங்க இன்றைக்கி?
அனார்
ரேட்டு குவாலிட்டி மேலே ரேட்டு சொல்லுங்கள்.
அனார் வச்சிருக்கிறான்.
உங்கள் மண்டி பேர், உங்கள் பேர், உங்கள் மண்டி பேர்?
பப்பாயி சி ஐம்பத்தஞ்சு, Singanagrahara fruit market, electronic city, Bangalore phase two.
சி ஐம்பத்தஞ்சு, Singanagar fruit market. Okay. ஆ, இது என்னென்ன ஃப்ரூட்ஸ் வச்சுருக்கீங்க இன்றைக்கி?
மாதுளை இருக்குது, பப்பாயி, இது கிரேப்ஸு, பிளாக்கு, சீட்லெஸ்ஸு, ஜம்பு.
மாதுளை, பப்பாயி, கிரேப்ஸு, ரொம்ப எல்லாமே வச்சுருக்கீங்க. எல்லாம் மூணு நாலு ஃப்ரூட்ஸ் வச்சுருக்கீங்க. இது இப்போ பப்பாயா எவ்வளோண்ணா போகுது?
பப்பாயா வந்து இருபத்தி ஏழு ரூபாய், இருபத்தி ஆறு ரூபாய் ஆகுது சார். ஹோல்சேல்னா இருபத்தஞ்சு ரூபாய் கொடுத்துருவோம்.
ஹோல்சேல்னா இருபத்தஞ்சு ரூபா போட்டு கொடுக்குறீங்க. ஓகே. பப்பாளி இது மாதுளம்பழம்
அறுபது காய் ஆயிரம் ரூபாய் ஆகுது.
அறுபது காய் ஆயிரம் ரூபா.
ஆ, ஐம்பது காய் ஆயிரத்தி இரநூறுபா.
பத்து ஐம்பது காய் ஆயிரத்தி இரநூறுவா.
நாற்பது காய் ஆயிரத்தி நானூறுபா.
நாற்பது காய் ஆயிரத்தி நானூறுரூவா. எல்லாம் பத்து கேஜிங்களா?
எல்லாம் பத்து கேஜி ரெண்டுமே.
பத்து கேஜி பார்த்துங்க. அறுபது காய், நாற்பது காய், ஐம்பது காய் எல்லாம் பத்து கேஜி உள்ளது. ஆயிரத்தி நானூறு, ஆயிரத்தி
ஆயிரத்தி ஆயிரம் ரூபாய், ஆயிரத்தி இரநூறுபா, ஆயிரத்தி நானூறுபா இந்த மாதிரி.
ஓ ஆயிரம் ரூபா, ஆயிரத்தி இரநூறுவா, ஆயிரத்தி நானூறுரூவா அந்த மாதிரி வச்சுருக்காங்க. குவாலிட்டி மேலே வச்சுருக்காங்க. வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணி வைக்கலாம். அந்த நம்பரில் கொடுக்குறேன். வேறு இது இதுனா கிரேப்ஸு.
கிரேப்ஸ் கிரேப்ஸ் இருக்குது, பிளாக்கு, ஜம்போ.
ஆ, இது எவ்வளோண்ணா கிரேப்ஸு?
எட்நூறுபா ஜம்பு.
ரொம்ப எட்நூறுவாய்ங்களா?
ஆ, இது எட்நூறு, கருப்பு ஐநூறு.
இது எட்நூறுரூவா. பத்து கிலோவா?
ஆ, பத்து.
பத்து கிலோ கிரேப்ஸு எட்நூறுரூவா. இது பிளாக் பிளாக்னா
பைக் இது கேமரா.
பிளாக் ஐநூறுபா.
பிளாக் ஐநூறுரூவா. பத்து கிலோ திராட்சை ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறாங்க.
இது தமிழ்நாட்டு சீட்லெஸ்ஸு ஆயிரத்தி நூறுரூபா.
தமிழ்நாடு சீ சீட்லெஸ் ஆயிரத்தி நூறுரூவா. தமிழ்நாடு சீட்லெஸ் ஆயிரத்தி நூறுரூவா. வேணுங்கிறா கான்டாக்ட் பண்ணுங்க. உங்கள் கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்கள்.
Nine zero seven one zero eight two three five three five three.
Nine zero seven one zero eight two three five three. வேணுங்கிறா கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். டிஸ்பிளே நம்பர் கொடுத்துறேன். இங்கே பாருங்கள், ஃபுல் க்ரௌடாக இருக்குது மார்க்கெட்டு. எல்லா கடைக்காரங்க நம்பரும் டிஸ்பிளே நம்பரை கொடுத்துட்றேன். மார்க்கெட் பாருங்கள், அவ்வளோ க்ரௌடாக இருக்குது, அவ்வளோ கூட்டம் இருந்துச்சு. அந்தளவுக்கு பெரிய மார்க்கெட்டு. சவுத் இந்தியாவிலே ரொம்ப பெரிய மார்க்கெட்டு. இங்கே பழம் வாங்கி வியாபாரம் பண்ணலாம். அந்தளவுக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்கும்.